ji ram ji மசோதாவுக்கு ஜனாதிபதி ஒப்புதல். ji ram ji திட்டம் 125 நாட்கள் வேலை உள்ளிட்ட பல்வேறு மாற்றங்களுடன் நடைமுறைக்கு வரவுள்ளது. நாட்டின் கிராமப் பகுதிகளில் வறுமையை ஒழிக்கவும், வேலைவாய்ப்பு வழங்கும் வகையிலும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் கடந்த 2005இல் அமல்படுத்தப்பட்டது. ஆரம்ப கட்டத்தில் சோதனை ரீதியாக குறைவான மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட்ட இத்திட்டம் 2008இல் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்பட்டது. அதன் பிறகே இத்திட்டத்தின் பெயர் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் என பெயர் மாற்றப்பட்டது. இத்திட்டத்தின்படி 100 நாட்களுக்கு வேலை உறுதி செய்யப்பட்டு ஊதியம் உள்ளிட்ட முழு செலவினங்களையும் மத்திய அரசு ஏற்றது. இந்நிலையில் இத்திட்டத்தின்படி 125 நாட்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு முடிவு செய்தது. மேலும் இத்திட்டத்துக்கான செலவினங்களில் மத்திய அரசு 60 சதவீதமும், மாநில அரசு 40 சதவீதமும் ஏற்கும் வகையில் மசோதா தயாரிக்கப்பட்டது. மிக முக்கியமாக இத்திட்டத்தில் பெயரில் ராம் என்று வரும் வகையில் விக்சித் பாரத் ஊரக வாழ்வாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் என பெயர் மாற்றப்பட்டது. அதாவது Viksit Bharat Guarantee for Rozgar and Ajeevika Mission Gramin என்ற சட்டத்தின் பெயரை சுருக்கி VB ji ram ji என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மாற்றாக ji ram ji மசோதா நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அந்த மசோதாவிற்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஒப்புதல் வழங்கியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதா ஜனாதிபதி முர்முவுக்கு அனுப்பப்பட்ட நிலையில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பில் 100 நாள் வேலை திட்டத்தின் பெயரை மாற்ற எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. எதிர்ப்புகளுக்கு மத்தியில் ji ram ji மசோதாவை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி இருக்கிறது பாஜக அரசு. ji ram ji திட்டம் 125 நாட்கள் வேலை உள்ளிட்ட பல்வேறு மாற்றங்களுடன் நடைமுறைக்கு வர உள்ளது.